உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வர ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜஜா குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்தகுரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே அக்டோபர் மாத ராசி ராசிப்படங்கள் இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார் ஒரு பதினஞ்சு நாள் ராசியிலும் ஒரு பதினஞ்சு நாள் துலாம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் அதோடு கூட சூரியன் புதன் கேது பொதுவாகவே கேது சூரியன் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது அதே போல் புதன் கேது அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னிராசியிலே நடைபெறுகிறது சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார் செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதனத்திலே அமைந்திருக்கின்றார் சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார் அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலு கிரகங்கள் வக்ரகதி குரு சனி ராகு கேது கிரக சேர்க்கை முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் பாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் உங்களுக்கு அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் அற்புதமான முறையில் உங்களுக்கு சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு பிறகு இப்போ தான் சுக்கரன் மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தர இருக்கின்றார் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது சம்மர் எட்டு மாதம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது அதை மீண்டும் சொல்லக்கூடிய வகையில் ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது அதோடு மட்டுமல்ல உங்களுடைய ராசிநாதன் நூறு வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஆறு எட்டாக மறைந்திருக்கிறார் இதெல்லாம் ஓகே தான் சுக்ரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு வீடு கொடுத்த சுக்ரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் மற்றொரு திசையில் எதிர் திசையில் அப்போ நிச்சயமாக எனது துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஏன்னா நிறைய தொழில் அமைப்புகள் பாரம்பரியமாக அவங்க அப்பா காலத்தில் ஆரம்பித்த கடைக்க சாமி இது அவங்க அப்பா காலத்தில் ஆரம்பித்த தொழில் இது அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பித்தாரு இல்லைன்னா எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சாருங்க சாமி இப்போ நாங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணுறோம் பட் இதை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது இவ்வளோ கடன் சுமைகள் இருக்குது மாசம் ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் வட்டியே கட்டுறேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் இருக்காங்க பாரம்பரியமான ஒரு கௌரவமான குடும்பம் ஒரு கௌரவமான குடும்பம் கௌரவமான தொழில் செய்யக்கூடியவங்க பளிச்சுன்னு இருக்கக்கூடியவங்க நல்ல மனம் படைத்தவர்கள் நல்ல குணம் படைத்தவர்கள் நமக்கு கீழே இவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க ஒரு ஒரு இரநூறு குடும்பம் பிழைக்குது இது ஏன் ஒரு ஆள் கஷ்டம் கிடையாது சாமி எனக்கு வேணான்னு எல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடுவேன் ஏன் ஒரு ஆள் தனிப்பட்ட கஷ்டமாக இருந்தால் என்னைக்கும் நான் வேணான்னு போயிடுவேன் ஆனால் ஒரு இரநூறு குடும்பம் பிழைக்குது அப்போ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அதை வாழ வைக்கணும்னு நான் இதான் இழுத்து பிடிச்சுட்டு சாமின்னு எத்தனையோ முதலாளிகள் நல்ல குணம் படைத்தவர்கள் துலாம் ராசி அன்பர்கள் அது பத்து குடும்பமாக இருக்கலாம் நூறு குடும்பமாக இருக்கலாம் ஆயிரம் குடும்பமாக இருக்கலாம் அப்போ துலாம் ராசி என்பர்களே தொழிலை காப்பாற்றுறதுக்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய போட்டிகள் அங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நம்ம எளிமையாக சொல்லிடுறோம் பிஸ்னஸ் வந்து சமாளிச்சுருந்தான் சார் அந்த சமாளிக்கிறதுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் எவ்வளோ போராடுறாங்க எவ்வளோ உழைக்கிறாங்க எவ்வளோ கடுமையான முயற்சிகளை எல்லாம் செய்கிறாங்க அவங்க எடுக்கக்கூடிய கடுமையான முயற்சிகளுக்கெல்லாம் முக்கியமாக நல்ல முடிவுகள் கிடைக்கதா நல்ல தீர்வுகள் கிடைக்கதா வெற்றிகள் கிடைக்கதான்னா இல்லை அப்ப இந்த மாதிரியான வெற்றிகள் கிடைக்கலையே நம்ம என்ன செய்யறதுன்னு குழப்பத்துல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே குழப்பம் தீரும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவும் அதே சமயத்துல ஒரு நல்லது நடக்கப் போகுது நீங்கள் ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கலாம் அந்த இடத்த விற்று அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை எடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு அப்போ விட கடன் ஃபுல்லாக அடையாதுங்க சாமி ஓரளவுக்கு தான் நம்ம கம்ப்ளீட் ஆகும் ஸோ கொஞ்சம் வட்டி கொஞ்சம் சமாளிக்கலாம் நம்ம இந்த மாதிரிலாம் நற்குணங்கள் உடைய முதலாளிகள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க சுலாம் ராசியில் தொழிலதிபர்கள் அப்போ ஒரே வரியில் சொல்லணும்னாக்கா தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையும் இன்னும் சொல்ல போனால் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் துலாம் ராசி என்பர்களே கடன் எல்லையை மீறி போயிடுச்சுங்க சாமி கடன் கையை மீறி போயிடுச்சுங்க சாமி கண்ட்ரோல்லே இல்லைங்க சாமி கடன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய துலாம் ராசி என்பர்களே கவலை வேண்டாம் அந்த கடன் சுமைகள் குறைவதற்கு கர்ம வினைகள் விலகுவதற்கு வழி வகை உள்ளது அதுக்கு ஒரு வழி இருக்கு பரிகாரம் அதுக்கு ஒரு வழி இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு அந்த ரகசியங்களை அறிந்து அந்த இரகசியத்தின் படி குருவின் வழிகாட்டுதலின் படி நீங்கள் அறிந்து சொல்லுங்க சாமி நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு வழிகாட்டுதல் முடி நடந்து கொள்வீர்களே ஆனால் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் துலாம் ராசி என்பர்களே அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் சில இடங்கள்ல தொழிலுக்கு எதிரி யார்னா கால நேரமாக அமைஞ்சிடும் கால நேரமாக அமைந்த காலப்பகை திசைன்னு ஒன்று இருக்குது காலப்பகைன்னு ஒன்று இருக்குது அது தசையா இருக்கலாம் புத்தியா இருக்கலாம் கிரகமாக இருக்கலாம் மனிதர்களாக இருக்கலாம் அப்போது எதுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது எது பிரச்சனைன்னே தெரில சமயம் எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரபுளாக இருக்குது எது பிரச்சனைன்னு உங்களால் உங்கள் அறிவுக்கு அது உங்கள் கண்ணுக்கு அது தெரியாது அப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு தான் அந்த ஜோதிடம் ஜோதிடர்கள் எல்லாம் இருக்கும் அப்போ அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள் தொழிலில் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்குமேயானால் ரொம்ப சரியாக சொன்னீங்க சாமி ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சாமி என்னால் அனலைஸ் பண்ண முடியல ப்ராப்ளம் எதுன்னு அனலைஸ் பண்ண முடியல எக்ஸிக்யூட் பண்ண முடியல ஸோ சரியாக சொன்னீங்க அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு சில மர்மமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அது செய்வனையாக இருக்கலாம் இனதோஷமாக இருக்கலாம் வாஸ்துவாக இருக்கலாம் கால நேரமாக இருக்கலாம் தொழில் போட்டியாக இருக்கலாம் தொழில் எதிரிகளாக இருக்கலாம் பதவி போட்டிகளாக இருக்கலாம் பணப்பிரச்சனையாக இருக்கலாம் குடும்பத்தகரா இருக்கலாம் அப்போ அக்கம் பிறந்திருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது கடைசியாக ஜாதகமாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகி தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலே அமையப்போகிறது போகிறது தன்மை துலாம் ராசி நேயர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் அப்போ நீங்கள் உலகம் முழுவதும் எங்கு இருந்தாலும் சரிதான் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் என துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றத்திற்கான காலம் ப்ரமோஷனுக்கான காலம் நான் ஆரம்பத்திலே சொன்ன சுக்ரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் நல்ல அற்புதமான முறையில் நிலையான இடத்துல உட்கார்ந்து அப்படி வருகின்ற பொழுது நிச்சயமாக என துலாம் ராசி என்பர்களே முன்னேற்றம் இருக்கும் வேலையில் முன்னேற்றம் இருக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் நீங்கள் விரும்பியபடி இடமாற்றங்கள் ஏற்படும் டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா அல்லது எங்கேயாவது இடமாற்றத்துக்காக காத்திருக்குறீங்களா நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும் நாங்கள் போகலாமா சாமி நீங்கள் மாறிக்கலாமா சாமி இதெல்லாம் நடக்கும் அதே போல் வேலையே இல்லை சாமி எனக்கு வேலை நான் மிஸ் பண்ணிவிட்டேன் வேலையை ஜாப் மிஸ் பண்ணிவிட்டேன் அங்கே சம் ப்ராப்ளம் இருக்கு பணம் போடான்னு எழுதி கொடுத்துருந்துட்டேன் இல்லைனா என்ன வேணாம் போடா அப்படின்ட்டாங்க அவங்க ஏதோ ரெண்டில் ஏதோ ஒன்று ஆணோ பெண்ணோ அப்போ வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி என்பர்களே எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி எனக்கு வே ஏஜ் கொஞ்சம் பார ஆகிடுச்சு நாற்பத்தெட்டு வயசாகுது நாற்பத்தஞ்சு வயசாகுது நாற்பத்தி நாலு வயசாகுது அபவ் ஃபார்ட்டி கொஞ்சம் எனக்கு எங்களுக்கெல்லாம் ஜாப் கிடைக்கிறது கஷ்டம் ஏஜ் ஃபேக்டர் எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணுங்க சாமி வேலை கிடைக்குமா உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே வேலை கிடைக்கும் அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள் அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் பெற்றோர்கள் பிரச்சனையாக இருக்கலாம் பிள்ளைகள் சொல்ற பேச்சு கேட்காத பிரச்சனையாக இருக்கலாம் தம்பிங்க அக்கா தங்கிங்க பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் இடப்பிரச்சனையாக இருக்கலாம் மெயினாக விவாகரத்து வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இருக்கலாம் வசியம் குடும்ப தகராறுகள் சொத்து பிரச்சனைகள் அண்ணன் தம்பிங்க பிரச்சனை அல்லது மருமகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் இப்படி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே காதலர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் திருமண தடைகள் அப்படின்னா குடும்பத்தில் மிகப்பெரிய இழப்பு உங்களால் ஜீர்ணிக்கவே முடியாத ஈடுகட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்பு இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனது துலாம் ராசி என்பர்களே அவையும் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் வம்பு வழக்குகளிலே நீங்கள் விரும்பியபடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை ராசி அன்பர்களே குறிப்பாக நம்ம சொல்லணும்னா கணவன் மனைவி காதலர்கள் கணவன் மனைவி மீண்டும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் பசங்க எதாவது சொல்கிற பிச்சு கேட்கல வீட்டை விட்டு வெளியில் போயிடுச்சு அவங்களும் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம் நம்ம நிறைய பார்க்குறோம் துலாம் ராசியில் உடல்நிலை யார் நல்லா இருந்தார் சாமி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு திடீர்னு இப்படி வந்துடுச்சு சாமி அப்படியே முடங்கிட்டாரு நரம்பு ப்ராப்ளமாக இருக்கலாம் ஸ்ட்ரோக்காக இருக்கலாம் ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம் வயிறு பிரச்சனையாக இருக்கலாம் மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில நோய்களாக இருக்கலாம் அப்போ நிச்சயமாக உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஆனால் அந்த உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது அப்போது இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்களா சாமி நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்கள்ட்ட இது இன்னும் கேள்விகள் இருக்குமேயானால் எனக்கு இது நடக்குமா எனக்கு கொஞ்சம் முடிச்சு கொடுப்பீங்களா சாமி அப்படின்னு உங்கள்ட்ட ரிக்வஸ்ட் இருக்குமே ஆனால் விண்ணப்பங்கள் இருக்குமேயானால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் சிவாஜம் ஜெய் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்